ஆம்புலன்ஸை அனுப்பி இடையூறு பண்றாங்க, வழிவிட மறுத்து சீறிய எடப்பாடி. எழுச்சி பயணத்தில் ஷாக் சம்பவம். அதிமுக தொண்டர்களை அச்சுறுத்தும் வகையில் ஆளில்லாத ஆம்புலன்ஸ் அனுப்புகின்றனர். தொடர்ந்து அதிமுக கூட்டங்களில் ஆளில்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி இடையூறு செய்கிறார்கள். அடுத்த கூட்டத்தில் இதுபோன்று வந்தால் ஆம்புலன்ஸ் ஓட்டி வருபவரை நாங்கள் நோயாளியாக்கி அதே ஆம்புலன்ஸில் அனுப்பிவிடுவோம் என எடப்பாடி பழனிசாமி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மக்களை சந்தித்து பேசினார். இதையடுத்து அணைக்கட்டு பேருந்து நிலையம் அருகே குழுமியிருந்த மக்களிடம் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர், இந்த அணைக்கட்டு தொகுதி அதிமுகவின் கோட்டை. நான் தொடர்ந்து பல கூட்டங்களில் கவனித்து வருகிறேன். கூட்டத்திற்கு நடுவில் வேண்டுமென்றே ஆளில்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி இடையூறு செய்யும் கேவலமான செயலை இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. எத்தனை ஆம்புலன்ஸ் விட்டாலும் எதுவும் செய்ய முடியாது. தில்லு திராணி இருந்தால் அரசியல் ரீதியாக எதிர்க்க வேண்டும். மக்கள் கூட்டத்திற்கு இடையில் இப்படி வந்தால் மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் என்ன செய்வது? ஆம்புலன்ஸ்ல நோயாளி யாருமே இல்லாமல் வெறுமனே போகிறது. இதை 30 கூட்டத்தில் பார்த்துவிட்டேன். எதிர்க்கட்சியின் கூட்டம் நடக்கிறது என்றால் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது குறித்து நாளை காவல்துறையிடம் புகார் கொடுப்போம். மக்களுக்கு தீமை செய்யும் ஆட்சியாகத்தான் இருக்குது திமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியின் திட்டங்களை எல்லாம் நிறுத்தியதுதான் திமுக சாதனை. ஸ்டாலின் அவர்களே, நீங்க என்னென்ன திட்டங்களை நிறுத்தினீர்களோ அந்த திட்டங்கள் எல்லாமே அடுத்த அதிமுக ஆட்சியில் தொடரும். அணைக்கட்டு மக்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட அனைத்து மளிகை பொருட்களின் விலையும் கடுமையாக உயர்ந்துவிட்டது. இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசுக்கு துப்பில்லை. திறமையான அரசு என்றால் பாதிப்பிலிருந்து மக்களை மீட்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் விலை கட்டுப்பாட்டு நிதி 100 கோடி ரூபாய் ஒதுக்கி அண்டை மாநிலத்தில் இருந்து கொள்முதல் செய்து இங்கு கொடுத்தோம். இப்போது விலைவாசி உயர்வு பற்றி கவலைப்படாத பொம்மை முதல்வராக முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். கொரோனா காலத்தில் கூட விலைவாசி உயராமல் பார்த்து கொண்டோம். விலையில்லா பொருட்களை கொடுத்தோம். தைப்பொங்கல் அன்று 2500 ரூபாய் கொடுத்தோம். குடிமராமத்து திட்டம் கொடுத்தோம். மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்தோம். பேரிடரில் வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். பயிர் காப்பீட்டு திட்டம் மூலம் இழப்பீடு கொடுத்தோம். டிராக்டர் கருவிகள், உரம் எல்லாத்துக்கும் மானியம் கொடுத்தோம். இப்படி ஏதாவது ஒரு திட்டம் கொடுத்தார்களாக கட்டுமான பொருட்கள் விலை உச்சத்தை தொட்டுவிட்டது. சிமெண்ட், கம்பி உரிமையாளர்களிடம் பணம் வாங்கி கொண்டு விலையை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றனர். தேசிய அளவில் உணவு தானிய உற்பத்திக்கு தேசிய விருது பெற்றோம். விவசாய தொழிலாளிகளுக்கு பசுமை வீடுகள், ஆடு, மாடு, கோழி, உழவர் பாதுகாப்பு திட்டம் கொடுத்தோம்.
மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் ஏழை தாழ்த்தப்பட்டோருக்கு வீடு கட்டி கொடுப்போம். தீபாவளி அன்றும் பெண்களுக்கு சேலை வழங்கப்படும். தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு, ஏழைகளுக்கு நிறைய அறிவிப்புகள் வெளியிடப்படும். ஸ்டாலின் எப்போது பார்த்தாலும் மகளிர் உரிமை தொகை கொடுத்ததை பற்றியே பேசுகிறார். அதிமுக அழுத்தம் கொடுத்ததால் தான் 28 மாதங்கள் கழித்து கொடுத்தனர். இப்போது சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் விதிகளை தளர்த்தி மேலும் 30 லட்சம் பேருக்கு கொடுப்பதாக அறிவித்துள்ளார். குடும்ப தலைவி கஷ்டத்தை பார்த்து ஸ்டாலின் கொடுக்கவில்லை. தேர்தல் வருவதால் வாக்குகளுக்காக கொடுக்கிறார். தேர்தல் வரும்போதெல்லாம் நாடகத்தை அரங்கேற்றி வரும் கட்சி திமுக. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு, பை பை ஸ்டாலின் என்று முடித்தார் எடப்பாடி பழனிசாமி. அவருடன் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் வீரமணி மற்றும் வேலழகன் ஆகியோர் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.